Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2018 counselling முடிஞ்சு இப்போ எல்லாருமே லெட்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ 26-2-2019. ஸோ இன்றைக்கி வந்து கேண்டிடேட் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம், எத்தனை இதுக்கு வந்திருக்குன்ட்டு. ஸோ 26/2/2019 பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணது வந்து சென்னை ஹைகோர்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட் வந்திருக்கிறதாகவும், திருவாரூர் விஏஓ வந்திருக்கிறதாகவும், தருமபுரி ரெவன்யூ அப்புறம் ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்திருக்கிறதாகவும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒட்டு மொத்தமாக நம்ம பார்த்தோன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் போட்ட இதில் பார்த்தீங்க அப்படின்னா Cuddalore VAO, Cuddalore draughtsman, Krishnagiri VAO, Trichy VAO, Pudukkottai junior assistant, Villupuram surveyor, Villupuram draftsman, Tiruvannamalai surveyor, Trichy revenue, Tiruppur VAO, அப்புறம் அரியலூர், அதுக்கப்புறம் இன்றைக்கி Chennai high court junior assistant, அதுக்கப்புறம் Thiruvarur VAO, Dharmapuri revenue junior assistant. ஓகேங்களா? இதெல்லாம் வந்திருக்கு. ஸோ மேலும் எதனா வந்திருந்தது அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அதை நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? So thank you so much.